வணக்கம், Theevu meenavan. மக்களை, நீங்கள் பார்க்கக்கூடிய காட்சி யதார்த்தமாக அமைஞ்ச காட்சி தான். மேலே ரயிலும் கீழே கப்பலும் போட்டும் போகக்கூடிய காட்சியை தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இதோட இதுக்கடுத்து இன்னொரு சூப்பர் காட்சியை உங்களுக்கு காட்டுறேன். அது எப்படி அப்படின்னு சொன்னால், மேலே நம்ம வீடியோ எடுக்கும்போது ஒரு சில நண்பர்கள் நின்று சுற்றுலா பயணிகள் கேட்குற வார்த்தை என்னென்னா, இந்த பாலம் எப்படி தூக்கும், அப்படி திறக்குமா, இப்படி திறக்குமான்னு கேட்பாங்க. எல்லாருமே நீங்கள் பார்த்துருக்கிறது ஒவ்வொரு பாலமாக தூக்கத்தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் இப்போ நம்ம காட்ட போகிற காட்சி என்னென்னா, ரெண்டு பாலமுமே அட்டன் டயத்தில் தூக்கக்கூடிய ஒரு அரிதான ஒரு காட்சியை தான் இப்போ நம்ம படம் முடிச்சு அதை உங்களுக்கு நான் காட்டுறேன். அந்த ரெண்டு பாலமே ஓப்பன் ஆனதுக்கப்புறம் ஒரு 4 வித்தியாசமான கப்பல்களும் அந்த பாலத்துக்கு கீழே கடந்து போகக்கூடிய அருமையான சீனையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களும் இதை பார்த்து தெரிஞ்சுக்கிறட்டும். மக்களே, சம்பவம் என்னன்னா, அதாவது பாம்பன் பழைய பாலத்தை தூக்குறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கிட்ட ஆகும். புதிய பாலத்தை தூக்குறதுக்கு 20 நிமிஷமே போதும். ஆனால் இந்த ரெண்டையுமே ஒரே நேரத்தை தூக்கக்கூடிய காட்சி அப்படிங்கிறது நம்ம சாமானியம் பார்க்க முடியாது. நமக்கு வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கும்போது யதார்த்தமாக கடவுள் புண்ணியத்தில் இந்த ரெண்டு பாலமுமே ஓப்பன் ஆகும்போது வீடியோ எடுத்தோம் பாருங்க. அதுதான் நமக்கு கிடைச்ச ஒரு லக்கு. அப்படி அந்த லக்கை நான் மட்டும் பார்த்தா போதாது, நம்மளுடைய சப்ஸ்கிரைப் ஃபாலோவர்ஸும் பார்க்கட்டும் அப்படிங்கிறதுக்காக இதை உங்களுக்கு நான் சமர்ப்பணம் பண்ணுறேன். நீங்கள் இப்போ ஸ்க்ரீனில் பார்க்குறது இப்படி தான் எப்போவுமே பாலத்தை திறப்பாங்க. முத முதல்ல ரயில் பாலத்தை திறந்து அதுக்கப்புறம் தான் புதிய பாலத்தை திறப்பாங்க. இப்போ அந்த காட்சியை உங்களுக்கு நான் நேராக காட்டிட்டேன். அடுத்ததாக நம்ம கப்பல்கள் கடந்து வரக்கூடிய அந்த காட்சியை பாருங்கள்.